நாங்கள் ஜேடி சண்டே பசங்க வெளியே கூட்டிகிட்டு போவாங்க சொல்லி ஒரே ராவடி தடாபுடான்னு கிளம்பி சரி வாங்க இதோ இருக்க நம்ம ஊட்டின்னு சொல்லி நாமளும் கிளம்பிட்டோம். போகிற வழியில் டீ ஷாப்பில் நிறுத்தணும்னு ஒரே ஸ்வீட் பண்ண அடிக்க வச்சிருந்தாங்க. சொல்லி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். நல்ல சாஃப்ட்னஸாக சூப்பராகவே இருந்துச்சு. ரொம்ப பார்த்தீங்கன்னா பசங்க ஆஃப்டர் ஃபியூ மினிட்ஸ்லேயே ஃப்ளைட் ஆகிட்டா அப்படிங்க. சாப்பிட்டு முடிச்சு அங்கேருந்து ஊட்டி மலைக்கு ஒரு வணக்கத்தை போட்டு மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். மலை ஏற ஏற பார்த்தீங்கன்னா சரியான ஜில்னஸ் கிளைமேட்டு
அதுல போய் ஏறாத. என்ன ஏறாத? ஐ தினைகளும் அப்படி அப்படி பின்னி பிணைஞ்சிருந்துச்சு, அவனுக்கு தெரியாதாடா? சரி போடா போடா, என் தைரியத்தை நான் காட்ட போறேன்டா.
பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. அங்கேருந்து கிளம்பி நம்ம பார்த்தா டீ பார்க் போயிருந்தோம். உள்ளே பார்த்தீங்கன்னா வீக் டேஸ்னால பார்த்தீங்கன்னா க்ரௌட் அந்த அளவுக்கு ஒன்றுமே இல்லை. ஆனால் பார்க்குறதுக்கு மனசுக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லாகவே இருந்துச்சு. பிளேசஸ் சூப்பராகவே இருந்துச்சு. அங்கே
சீசன் டைம் இல்லாதனால பார்த்தீங்கன்னா க்ரௌடு எதுவுமே இல்லை, அந்த அளவுக்கு இல்லை. ஒன்று ரெண்டு மூணு விசிட்டர்ஸ்லாம் வராங்க. க்ரௌடு இல்லாமல் இருக்கு பார்க்குறது நல்லா தான் இருக்குது.
இருந்து ஸோ வந்துட்டும் நம்ம ஸோ ஓகேன்னு சொல்லி அங்கே ஒரு ஷாருக்கான் மாதிரி ஒரு ஸ்டெப்பை போட்டு ஊட்டியில் இருக்கிற ஹில் பேங்கில் இடத்துலாம் பார்த்தீங்கன்னா ஹெம்மி ரெஸ்டாரண்ட் இருக்குது. பேருக்கு ஏற்ற மாதிரியே சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. அந்த சிக்கன் பிரியாணி, கிரில் சிக்கனும் பட்டர் சிக்கனும் பட்டர் நானும் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டுங்க. சொல்கிற வார்த்தையில் அந்தளவுக்கு சாஃப்ட்னஸாகவும் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஃபைனலாக நம்ம ரீச் ஆகிட்டோம்.
The next day.
எல்லாருக்கும் மார்னிங். நான் உங்கள் ஜேடி. நம்ம ஊட்டியில் நம்ம கிளம்பிட்டோம். கிளம்பி நம்ம ஈரோடு தான் போயிட்டுருக்கோம். டிசம்பர் மந்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் சீசன் பார்க்குறது ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அங்கேருந்து குன்னூர் வழியாக வரும்போது பார்த்தீங்கன்னா நைன்டிஸ் கஃபே இருக்கும். அதுவுமே பார்த்தீங்கன்னா உள்ளே சூப்பராகவே இருந்துச்சு எல்லாமே. அவங்களே ஓனாக பார்த்தீங்கன்னா சாக்லேட்ஸ் வரைக்கும் எல்லாமே ரீட்டைல் பண்ணிட்டு இருக்காங்க. சாக்லேட்ஸ் வரைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். நம்ம எக் நூடுல்ஸ் ஆர்டர் பண்ணிட்டோம்.
சீரியஸாக செம்மையாக இருக்கும். நூடுல்ஸ் நான் சாப்பிடவே மாட்டேன். மோஸ்ட்லி மோஸ்ட்லி இல்லை, சாப்பிடவே மாட்டேன். ஜஸ்ட் இங்கே வரும்போது மட்டும் லைட்டாக சாப்பிடுவேன். அப்படி இந்த ஷாப்பில் சான்ஸே இல்லைங்க, வேறு லெவல். அது எக் நூடுல்ஸ் சாப்பிட சாப்பிட அந்த டேஸ்ட் இருக்க நூடுல்ஸ் பிடிக்காதவங்க கூட சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ லைக் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். I like it. Ooty கிளைமேட்டுக்கு டீ குடிக்கிற சுகமே இருக்கே, தனி ஃபீல், சொல்லவே முடியாது. இங்கே நம்ம இந்த கஃபே நைன்டிஸில் வாங்கினது ஊட்டி வரைக்கும் ஆஃப் கேஜ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ். இது டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா மற்ற ஊட்டி வரைக்கும் மாதிரி இல்லை. இது பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராகவே இருக்கும். ரெகுலராக அங்கே வரும்போது இந்த ஷாப்பில் தான் வாங்குவோம். டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சிது. ஸோ அதனால தான் நான் ஒரு மூணு பாக்கெட் வாங்கியிருக்கேன்.
Hour later.
அங்கேருந்து கிளம்பி நம்ம அவினாசி வந்துடும். பார்த்தீங்கன்னா வெயில் தாங்கலை, ஏகப்பட்ட ஒரு ஹாட்னஸ், முடியல. சரி, நம்ம அங்கேருந்து கிளம்பி நம்ம ஈரோடு வந்து ரீச் ஆகிட்டோம்.
திரும்ப ஊட்டிக்கே போயிடலாம் போல இருக்கு.
வளராதடா.